வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் சம் கொஷினுக்கு ஆன்சர் கொடுக்குறேன். நான் கொடுக்குற ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது நான் வந்து தவறான ஆன்சர் கொடுத்துருந்தேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக கொஷின் அண்ட் ஆன்சருக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷினாக வந்து அர்ஜுனன் பெருமாள் அப்படிங்கிற ஒரு ஐடியில வந்திருக்குது. சார், நீங்கள் அனுப்புகிற OpenInterest data நாங்கள் என்ன பண்ணுறது சார்? OpenInterest அதிகமான புட் ஆர் கால் பை பண்ணணுமா சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்காங்க. நான் வந்து மண்டேலேருந்து அதாவது வீக்லி எக்ஸ்பைரி வரையும் வந்து OpenInterest data வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். OpenInterest எதில் வந்து ஹியூஜாக இருக்குது, எதில் வந்து ரெடியூஸ் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற சார்ட் வந்து அனுப்பிட்டு இருப்பேன். அந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ப்ரிடிக்ட் பண்ணலாம் Market வந்து எந்த டைரெக்ஷனில் இருக்குது அப்படின்ட்டு. லைக் இப்போ வந்து அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஃப்ரைடே அன்னைக்கு, அதாவது 16th June அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ப்ரீவியஸ் டே 15th June அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் Nifty 44,000 கால் ஆப்ஷனில் ஹியூஜ் OpenInterest இருந்துச்சு. என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போய் பாருங்கள். 44,000 கால் ஆப்ஷனில் ஹியூஜ் OpenInterest இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக் பாருங்க. அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா 44,100 200ல வந்து OpenInterest ஹியூஜாக இருக்கும். அதாவது அந்த பார் வந்து பெரிய கேண்டிலாக இருக்கும். அப்படிங்கும்போது அதுக்கு மேலே போகாது, 44,000க்கு மேலே பேங்க் Nifty இந்த வீக்லி எக்ஸ்பைரியில் போகாது அப்படின்ட்டு 90% நாம் வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து ஒரு செல் ஆஃப் வரும் அப்படிங்கிறனால 44,000 புட் ஆப்ஷனோ இல்லை 44,100 புட் ஆப்ஷனோ நாம் வந்து பை பண்ணணும் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் வரும். அதாவது OpenInterest எங்கே அதிகமாக இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட் ஆப்ஷனை வந்து பை பண்ணணும். 44,000 கால் ஆப்ஷனில் ஹியூஜ் OpenInterest இருந்துச்சு அப்படின்னா 44,000 புட் ஆப்ஷனை வந்து நம்ம வந்து பை பண்ணணும். இல்லை அப்படின்னா இன்னும் இந்த Money வாங்கணும் அப்படின்னா 44,100 புட் ஆப்ஷனை வந்து பை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு சிம்பிள் ஃபார்முலா. எங்கே வந்து OpenInterest அதிகமாக இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஆப்ஷனை வந்து பை பண்ணலாம். இது வந்து 100% அக்யூரசி கிடையாது. மோஸ்ட்லி இது வந்து ப்ராஃபிட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால என்னோட ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா OpenInterest data நான் வந்து அனுப்புறதை வச்சு நீங்கள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம் Market வந்து அப் ட்ரெண்ட்ல இருக்குதா இல்லை டவுன் ட்ரெண்ட்ல இருக்குதா அப்படிங்கிறது. ஓகேங்களா?
ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ராஜேஸ்வரி ஹரிபிரசாத் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. சுஸ்லான் சார் என்ன ஆகும், மேலே போக சான்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நான் வந்து சார்ட் வச்சு உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சுஸ்லான் Share பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸாகவே வந்து அதனுடைய ஹையஸ்ட் ப்ரைஸ் எங்கே போயிருக்குது அப்படின்னா 35 ருபீஸ் அரௌண்டு போயிருக்குது. அதுவும் வந்து 2014 போயிருக்குது. லோவர் லெவலில் வந்து எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னா 2 ருபீஸ் அரௌண்ட் வந்திருக்குது. இது வந்து 2020 வந்திருக்குது. ஸோ சுஸ்லானை பொறுத்தவரையும் ரொம்ப வந்து நீங்கள் போட்டு வாங்கி வச்சுட்டு இருக்க வேணாம். இப்போ இருக்கிறது வந்து 15 ருபீஸில் இருக்குது. அதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆயிடலாம். இது வந்து ரொம்ப பென்னி ஸ்டாக்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. மிட் கேப்பில் நல்ல ஒரு க்ரோத்தான ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா Nifty 50ல் இருக்கிற ஸ்டாக் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கிறது தான். சென்னை மவுண்ட் ரோட்டில் இடம் வாங்குற மாதிரி இந்த சுஸ்லான் மாதிரியான ஸ்டாக்லாம் வந்து வாங்கினீங்க அப்படின்னா எங்கேயோ கண் காணாத இடத்துல ஒரு இடத்த வாங்குற மாதிரி. அது வந்து விலை ஏறினா தான். ஆனால் சென்னை மவுண்ட் ரோட்டில் இடம் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டே பை டே வந்து அதனுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால பென்னி ஸ்டாக்லாம் வந்து அவ்வளோவா வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆகிட்டு வெளியே வந்துருங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து லோகநாதன் ஜி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. Wipro Share என்னதான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட Wipro ஷேர்ஸை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து ஐடியில் வந்து இன்ஃபோசிஸ், டெக் மஹேந்திரா இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ரேலி வந்திருக்குது. ஆனால் வந்து Wipro வந்து அந்த அளவுக்கு ரேலியே வரல. இது வந்து 2021 வந்த ஹை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 740 ருபீஸ் வந்துட்டு இப்போ வந்து 375 ருபீஸ் வந்துட்டு மறுபடியும் வந்து இதே ரேஞ்சில் தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதாவது 400 ரேஞ்சில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. பட் Wipro பொறுத்தவரையும் அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா போய்கிட்டே இருக்கும். அது வந்து யாருமே வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. பட் அந்த ரேலி எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதாவது எஸ்ஐபி மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். கைக்கு பணம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு 10 ஷேரோ, 20 ஷேரோ, 50 ஷேரோ, 100 ஷேரோ உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி வாங்கி போட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து லாங் டேர்முக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து 1000 ருபீஸ் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை நெக்ஸ்ட் 5 இயர்ஸில். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து Wipro ஷேர்ஸை வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து சுந்தர் டி அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. ஐடிசி Dividend எப்போ கிரெடிட் ஆகும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து ரெக்கார்ட் டேட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஐடிசி டிவிடெண்டுக்கு ஒரு ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெக்கார்ட் டேட்லேருந்து 15 டேஸ்லேருந்து 45 டேஸுக்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் வந்து எந்த பேங்கில் வந்து லிங்க் பண்ணிக்கிறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். ஓகேங்களா? 45 டேஸுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து கிரெடிட் ஆகிடும். இது வந்து ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை.
அதுக்கு அடுத்தது வந்து அருணாச்சலம் நடராஜன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. ரிஜிஸ்டர் அட்வைஸ் இருக்கும் மற்றவர்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஓகே, இதுக்கு வந்து நான் மெனி வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், ரிஜிஸ்டர் அட்வைஸுக்கும் ஃபேக் அட்வைஸருக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. அகைன் அகைன் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு நான் சொல்லிடுறேன். ரிஜிஸ்டர் அட்வைசர் அப்படின்னா இது வந்து SEBI யில் வந்து ப்ராப்பராக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது. SEBI யில் வந்து எடுத்தோடனே சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க, ஏகப்பட்ட ப்ரொசீஜர் வச்சுருக்கிறாங்க. அதாவது நான் சர்டிஃபிகேட் வாங்கினது 2018, அப்போ வந்து கூட வந்து ப்ரொசீஜர் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து லாட் ஆஃப் ப்ரொசீஜர் ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து Market டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ரிசர்ச் ரிப்போர்ட் ரெடி பண்ணுற அளவுக்கு உண்டான கேப்பபிலிட்டி இருக்கணும். NISM வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, அந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து 3 இயர்ஸ் ஆடிட்டிங் ஃபைலிங் வச்சுருக்கணும், CIBIL score, complaints report, declaration, ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாமே நம்ம SEBI க்கு அனுப்பி அவங்க வந்து நம்மளை வந்து இன்டர்வியூ வர சொல்லுவாங்க. இன்டர்வியூவும் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா போர்டு வந்து நமக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ ஒரு ப்ரொசீஜர்லாம் தாண்டி தான் நமக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைக்குது. ஈஸியாக சர்டிஃபிகேட் கிடைக்காது. அதனால் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டாலும் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டுங்களுக்கு வந்து KYC, PAN card, Aadhaar, agreement copy இதெல்லாமே நாங்கள் வந்து ரெக்கார்டு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து ஆடிட்டருங்கிட்ட இது வந்து சப்மிட் பண்ணி ஆடிட்டர்லேருந்து நாம் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட் வாங்கி அது வந்து SEBI க்கு அனுப்பணும். ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குது. இது வந்து ரிஜிஸ்டர் அட்வைசர். அன்ரிஜிஸ்டர்டு அட்வைசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ரொசீஜரும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு டெலிகிராம் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, இல்லை அப்படின்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்னு ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து நான் கால் கொடுக்குறேன் அப்படின்ட்டு கால் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறாங்க, அதில் வந்து பேமெண்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. பட் அவங்க வந்து ஒன்ஸ் SEBI யில் ஸ்கேம் லிஸ்ட்டில் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க உண்மையாக சம்பாதிச்சதையும் சேர்த்து SEBI எடுத்துருவாங்க. அதனால் வந்து ஃபேக் அட்வைசருங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் அதிகம். இன்னமும் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா லைசன்ஸ் வாங்கிட்டு டிரைவ் பண்ணுனா அது வந்து எதான ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து சிவில் கேஸு. நீங்கள் வந்து லைசன்ஸ் வாங்காத டிரைவ் பண்ணி அதில் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா கிரிமினல் கேஸு. இதுதான் டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து அன்பு பிரியா அப்படிங்கிற ஒரு ஐடியில் தான் வந்திருக்குது. வாழ்க வளமுடன். வணக்கம் சார், என்னோட பேர் பிரியா. மாசத்தோட தொடக்கத்தில் மந்த்லி எக்ஸ்பைரி மட்டும் செல் பண்ணிட்டு அந்த மந்த் வரைக்கும் அப்படியே ஹோல்ட் பண்ணலாமா? இப்படி பண்ணுறது மூலமாக நமக்கு லாஸ் வராமல் நம்மளால் தடுக்க முடியுமா? ப்ராஃபிட் வர வாய்ப்பு இருக்குதா? வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது இது வந்து ஒரு சூப்பரான strategy, short straddle. Monthly short straddle வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த்து நியூ எக்ஸ்பைரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மந்தோடைய ஷார்ட் ஸ்ட்ராடல் அப்ராக்சிமேட்டாக வந்து 1500 வந்து 1800 இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 44,000 பேங்க் Nifty இருக்குன்னு வச்சுக்கோங்க. 44,000 call and put month பிகினிங்லேயே வந்து 1800 ருபீஸுக்கு ரெண்டும் சேர்ந்து இருக்குது. அதாவது கால் புட்டு ரெண்டும் சேர்ந்து ப்ரீமியம் 1800 ருபீஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்தாகணும். ஏதாவது Market கிராஷ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அதனால வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்தாகணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது உங்களுடைய பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 44,000 call and put 1800 sell பண்ணுறீங்க. இப்போ வந்து உங்களுடைய break even point down side 42,200 அப்படிங்கும்போது 42,200 இல்லை அப்படின்னா 42,000 புட் ஆப்ஷன் வீக்லி எக்ஸ்பைரியில் நீங்கள் வந்து பை பண்ணிக்காங்க. அதாவது வீக்லி எக்ஸ்பைரியில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 10 ருபீஸ் ஆர் 20 ருபீஸ் தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பை பண்ணிட்டீங்க. அதே மாதிரி அப்சைடு வந்து 44,000 அட் the Money. So உங்களுக்கு வந்து அப்சைடு வந்து பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 45,800, 1800 பாயிண்ட்ஸ். ஸோ நீங்கள் 46,000 கால் ஆப்ஷன் அது ஒரு 10 ருபீஸ் அரௌண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டையுமே நீங்கள் வந்து என்ன நீங்கள் ஷார்ட் கிரியேட் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்ஜினும் ரெடியூஸ் ஆகிடும். அது இல்லாத உங்கள்கிட்ட இருக்கிற பொசிஷனுக்கு அது வந்து ஒரு ப்ரொடெக்ஷனும் கொடுக்கும். அதனால இதை நீங்கள் மட்டும் எவ்ரி வீக் நீங்கள் அதை வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெட்டாக வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது எப்போ வந்து நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா 1000 பாயிண்ட்ஸ் இல்லை அப்படின்னா 700 பாயிண்ட்ஸ் அப் ஆர் டவுன் வரும்போது, அதாவது 44,700 800 வரும்போது நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா 43,200 ஆர் 43,000 வந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணணும். அது வரையும் உங்களுக்கு வந்து நோ ப்ராப்ளம். இந்த ஜூன் சீரீஸை பொறுத்தவரையும் பேங்க் Nifty ஓப்பன் ஆனது 43,800 ஓப்பன் ஆச்சு. ஹை சைடு வந்து பார்த்தீங்கன்னா 44,500 போச்சு. லோ சைடு 43,400. இப்போ வந்து 16 செஷன் ஆயிடுச்சு, 43,900 இருக்குது. ஸோ இந்த மந்த் ஜூன் மந்த்லாம் கிரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ப்ராஃபிட் வந்திருக்கும். ஓகேங்களா? இது வந்து இதை பற்றி என்னுடைய ஷார்ட் ஸ்ட்ராடல் வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கொஷின் நான் வந்து ஆன்சர் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.